எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே Tamilanmoto சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பல்சரில் இருக்கக்கூடிய NS 125 அப்படின்ற மாடலில் ஒரு கம்ப்ளைண்ட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி நல்லா ஓட்டிட்டு நிப்பாட்டியிருக்காரு. காலையில் எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி டெயில் செக்ஷனில் இருக்கக்கூடிய எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து வேலை செய்யலை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட்டு. இந்த வேலையை வந்து யார் பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு எலிப்பயவுல தான் இந்த வேலையை பார்த்துருக்கு அப்படி. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த NS 125ல பின்பக்க சீட்டை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த கரெக்டாக ஒரு சின்ன போர்ஷன் வந்து கேப் இருக்கும். அந்த கேப்புக்கு கீழே வந்து RR unit இருக்கும். ஸோ அதனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக இருக்கும். எலிகள் வந்து மழைக்காலங்களில் போய் தங்குறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கிற மாதிரி இந்த வடிவமைப்பு வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எலி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா உள்ளே வந்து உட்காந்துட்டு எல்லா வயரையுமே வந்து ஃபுல்லாக கொறிச்சு வச்சிருச்சு. அவருக்கு ஒரு லக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ப்ராடக்டில் டேரெக்டாக வந்து கடிக்கலை. அதாவது ப்ராடக்டோட வயரிங்கை வந்து அதோட எட்ஜ் வரைக்கும் கடிச்சு நொறுக்கி எடுக்காமல் கனெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஜாக் பக்கத்தில் இருக்கக்கூடிய வயரை தான் பூராமே கடிச்சு வச்சுருந்துருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ இந்த வீடியோவில் வந்து அந்த எல்லா வயருக்கும் வந்து ஒட்டு போட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து சால்வ் பண்ண போகிறோம். இதில் மெயினாக எந்த லைனெல்லாம் வந்து கடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய டெயில் லைட்டினுடைய வயரிங்கை வந்து கடிச்சு வச்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி இண்டிகேட்டர் லைனில் இருக்கக்கூடிய வயரிங்கை பூராத்தையும் கடிச்சு வச்சிருக்கு. அண்டு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நெகட்டிவ் லைனையுமே வந்து கடிச்சு வச்சிருக்கு. பாசிட்டிவ் லைனில் வந்து இண்டிகேட்டருடைய பாசிட்டிவ் லைன் மட்டும் ஒரு இடத்துல வந்து கட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஜாயிண்ட் போடணும். ஜாயிண்ட் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற வயர் நமக்கு பத்தலை. அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா சில பிட்டு வயர் எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கும் அதுக்கும் வந்து கரெக்டான கனெக்ஷன்ஸ் பார்த்து பார்த்து கொடுக்குறோம். இதில் ஒரு சில இந்த நெகட்டிவ் லைன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக வச்சு ஒரு சில லைன்லாம் கொடுத்தாச்சு. அண்டு பாசிட்டிவ் லைன் மட்டும் கரெக்டாக சுவிட்சிலேருந்து வரக்கூடிய லைன் எடுத்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வயரிங் கனெக்ஷன்ஸ் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து சால்வ் ஆகிடும். அண்டு உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி எலி தொல்லை இருக்குது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா உங்கள் வண்டியில் எந்த இடத்துல எலி உட்காரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் ஒரு சுருட்டில் வந்து ஒரு பீஸ் சுருட்டு வாங்கி அந்த கேப்புக்குள்ளே நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த எலி வந்து ரெகுலராக வராது. அந்த சுருட்டு வாங்கி வச்சா மட்டும் பத்தாது, அதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் வந்து டவுன் ஆகிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அது எலி வரதை அவாய்ட் பண்ணாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுருட்டு வாங்கி வச்சிங்கன்னா மந்த்லி ஒன்ஸாவது அதை கரெக்டாக செக் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒன்று. அண்டு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அந்த இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெஹிக்கிளை வந்து ஃபுல்லாகவே பிரிச்சுட்டு வயரிங் கிட்ட மட்டும் எடுத்து அதுக்கு வந்து இந்த ஏசி டெக்னீஷியன்ஸ் வந்து எலி கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒயிட் கலரில் ஒரு டேப் ஒன்று வச்சுருப்பாங்க. அது அரௌண்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை ஃபுல் ஒர்க்கை வந்து ஒரு டெக்னீஷியன்ட்ட கொடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு 1300லேருந்து 1700 அந்த ரேஞ்ச் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபுல் வயரிங் கிட்டையும் எடுத்து அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டேப் சுற்றி கொடுப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு இந்த எலி கடிக்கிற தொல்லை வந்து இருக்காது. இப்போ நம்ம எல்லா வயரிங்க்கும் வந்து ஒட்டு போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து பேக் லைட்டும் எரியுது, இண்டிகேட்டர் லைட்டும் எரியுது, நம்பர் பிளேட் லைட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே எரியுது. ஸோ ஓவராலாக இந்த ப்ராப்ளமை வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம். அண்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் வந்து ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு கமெண்ட்டு, ஸோ எல்எஸ்சி தட்டி விடுங்க. அண்டு மேலும் இது மாதிரியான வீடியோக்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.